Hello friends, JM Tamilminnal Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மதுரைக்கு வந்திருக்கோம். மதுரையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர். என்னப்பா ஊர்?
சின்னமங்கலம்.
சின்னமங்கலம். ஓகேங்களா? இங்கே அழகர் கோயில் பக்கத்தில் இதெல்லாம் தேர் இழுப்பாங்களே இல்லை, அங்கே தான் 3 பேனல் வந்து பார்த்தீங்கன்னா வாரி பேனல் 550 போட்டு ஒரு 900 வாட்ஸ் BLDC 3 inch போட போகிறோம்.
சின்னமங்கலம்.
அதுக்கு மட்டும் நம்ம வீடியோ முதல் முறை பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இங்கே நெல் விவசாயம், அப்புறமா கரும்பு இதெல்லாம் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் மோட்ரு, அது மாதிரி ஜென்ரேட்டர் போட்டு ஓட்டுருந்த அப்படி அப்பா அவருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டர் போட்டு கொடுக்குறோம் பாருங்கள். இது விவசாயம் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 3 வாரி பேனல் போட்டுருங்க. ஓகேங்களா? இங்கே BLDC ஒரு டிரைவு தண்ணி பாரு மேலாடி இருக்குது. அங்கே வரைக்கும் அந்த பனை மரத்து வரைக்கும் தண்ணி போகணும். ஓகேங்களா? இங்கே நெல் தான் விவசாயம் பண்ணிக்கிற அப்பா. எல்லாமே கரும்பு நெல் தான் பண்ணுப்பாங்க. அங்கே பாருங்கள் கரும்பு இருக்குது பாருங்கள். எல்லாமே மாங்காய் மரம் ஃபுல்லாக ஃபிட் பண்ணியாச்சு. வித் மோட்ரு இருக்குது. இப்போ இறக்கிட்டு ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சரிப்பா, இப்போ பேசுங்கப்பா. உங்கள் பேருப்பா?
பாண்டி.
பாண்டியா?
ஆ,
சரிப்பா. தண்ணி ஓகேவா?
தண்ணி ஓகே ஓகே.
3 பேனலில் தண்ணி சூப்பராக வருது பாருங்கள், சூப்பராக இருக்குது.
ஆ, சூப்பராக இருக்கு.
அங்கே பேனல் வந்து 550 வாரி 3 பேனல் போட்டுதுப்பா.
ம் ம் சின்னமங்கலம்.
இது என்ன ஊருப்பா? சின்னமங்கலம்.
ம், மதுரை மாவட்டம்.
ஓகேங்களா? மதுரை மாவட்டமா? பக்கத்துலேயே இருக்கு.
ஆமாம்.
நெல்லு கைனி என்னென்ன வைப்பீங்க இதில்?
நெல், கரும்பு, கத்திரி, வெண்டி எது வேணாலும் பண்ணுவோம்.
ஆ ஆ சரிப்பா. தண்ணி அப்படியே இருப்பா. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை காலுக்கு இப்போ தான் ஏழை கால் ஆகுது. பாரு தண்ணி ஓடுது பாருங்கள். 3 பேனலில் ஏழை காலம் தான் ஆகுது, தண்ணி ஓடுது. தண்ணி தெரியுது. நெல்லு கைனிக்கு ஏழை காலம் தான் ஆகுது. வெயில் ஆனால் நல்லா வருது, அதனால தண்ணி ஃபுல்லாக வருது. ஓகேங்களா?